முன்னாள் அழகியான நக்ஷத்ராவும் திரைப்பட நடிகரான திருபுரன வெங்கட சாய் தேஜாவும் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஒரே படத்தில் நடித்தாங்க. இதனால் இவங்க ரெண்டு பேருக்குள்ள காதல் ஏற்பட்டுச்சு. இதன் காரணமாக இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ரெண்டு பேருமே திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. இந்த தம்பதிகளுக்கு ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. ஆனால் கடந்த சில வருடங்களாகவே தேஜாவிற்கு வேறு ஒரு பெண்ணுடன் தகாத உறவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நக்ஷத்ரா வந்து குற்றம் சாட்டிட்டு வந்தாங்க. இதனால் கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இருவரும் தனித்தனியாக பிரிந்து வாழ்ந்து வந்தாங்க. ஆனால் தேஜா அதற்கு மறுப்பு தெரிவித்த நிலையில தற்போது தேஜா மற்றொரு பெண்ணுடன் தனிமையில் இருப்பதை கையும் களவுமாக பிடித்து அவருடைய இந்த பழக்கத்தை வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார் அவருடைய மனைவி. அதாவது தேஜா மற்றொரு பெண்ணுடன் தனிமையில் உல்லாசமாக இருந்ததை அறிந்த நக்ஷத்ரா தன்னுடைய குழந்தையை அழைத்து கொண்டு அந்த வீட்டுக்கே சென்று அவருடன் தகராறில் ஈடுபட்டு உள்ளார். இது தொடர்பான வீடியோ தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. வேறொரு பெண்ணுடன் தவறான உறவில் இருந்த தன்னுடைய கணவரை நக்ஷத்ரா அடிக்க அவர் அதற்கு தன்னுடைய மனைவியை கழுத்தை பிடித்து வெளியே தள்ள இந்த வீடியோ தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது. மேலும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வருடம் முதலேயே இருவரும் விவாகரத்து தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் உள்ளது என்பதால் இனி புதிதாக எந்தவிதமான வழக்கு பதிவு செய்யவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.